கார்த்திகை தீபத் திருநாளை ஒட்டி சுவாமிமலை கோயில் மலை உச்சியில் தீபம் ஏற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தங்கமயில் வாகனத்தில் வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர் வீதி உலா நடைபெற்றது. சுவாமிமலை கிழக்கு வாசலில் சொக்கப்பனையும் ஏற்றப்பட்டது. பழனி முருகன் கோவிலில் சிறப்பு பூஜைகளுக்கு பிறகு பரணி தீபமும் அதனைத் தொடர்ந்து மலை மீது உள்ள தீபஸ்தம்பத்தில் MahaDeepam உம் ஏற்றப்பட்டன. பின்னர் சொக்கப்பனை கொளுத்தும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. சென்னையை அடுத்துள்ள திருப்போரூர் முருகன் கோவிலில் கார்த்திகை தீபத்தை ஒட்டி சொக்கப்பனை மரத்தில் நெய் தீபம் ஏந்தி சொக்கப்பனை கொளுத்தப்பட்டது. திரளான பக்தர்கள் அதில் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தூத்துக்குடி சங்கர ராமேஸ்வரர் உடனுறை பாகம்பிரியாள் ஆலயத்தில் தீப திருநாளை ஒட்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. அதன்பின் 20 அடி உயர சொக்கப்பனை ஏற்றப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளையில் 800 அடி உயர மலையில் உள்ள கருடகிரி லிங்கேஸ்வரர் கோவிலில் கார்த்திகை MahaDeepam ஏற்றப்பட்டது. தருமபுரி மாவட்டம் தீர்த்தமலை தீர்த்தகிரீஸ்வரர் கோவிலில் இந்த ஆண்டு முதல் முறையாக KarthigaiDeepam ஏற்றப்பட்டது. 3200 அடி உயரம் கொண்ட இந்த மலை உச்சியில் 5 அடி உயரம் கொண்ட கொப்பரையில் 400 மீட்டர் துணியை கொண்டு திரி தயார் செய்து 300 லிட்டர் நெய் ஊற்றி ஏற்றப்பட்ட மகாதீபத்தை பக்தர்கள் தரிசித்தனர்.